வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி இரண்டு, கேள்வி. குறள் எண் நானூற்றி பதினேழு. பிழைத்துணர்ந்தும் பேதைமை சொல்லார் இழைத்துணர்ந்து தீண்டிய கேள்வி அவர். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். பிழைத்துணர்ந்தும், பிழை அப்படின்னா தவறாக உணர்ந்தும், ஒரு தவறாக ஒரு விஷயத்தை உணர்ந்தும் பேதைமை சொல்லார், மடமைத்தனமாக தனது அறியாமை மற்றவர்களுக்கு தெரியும் விதமாக வெளியில் எதுவும் சொல்ல மாட்டார்கள். யார்? இழைத்துணர்ந்த தீண்டிய கேள்வி அவர். இழைத்துணர்ந்தன்னா ஆராய்ந்து செய்து, அதாவது ஆராய்ச்சி செய்து, ஆராய்ந்து அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதுதான் இழைத்துணர்ந்து. தீண்டியன நிறைந்த, இழைத்துணர்ந்தீண்டிய கேள்வி அவர்னா கேள்வி ஞானத்தால் நிறைந்தவர் அப்படின்ற பொருள் படும். அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்ல இருந்து கேள்வி ஞானத்தால் எவர் ஒருவர் நிறைந்தவராக இருக்கிறாரோ அவர் தவறாக தான் ஒரு விஷயத்தை உணர்ந்திருந்தாலும் அதனை தன் அறியாமை வெளிப்படுமாறு வெளியில் ஒரு பொழுதும் சொல்ல மாட்டார்கள் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் இந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. அதனை தான் பிழைத்துணர்ந்தும் பேதைமை சொல்லார் இழைத்துணர்ந்தீண்டிய கேள்வி அவர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. குறள் விளக்கம்: கேள்வி ஞானத்தால் நிறைந்த சான்றோர் ஒன்றை தவறாக உணர்ந்த போதிலும் தன் அறியாமை வெளிப்பட அதனை வெளியே சொல்ல மாட்டார்கள். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.